காந்தாரி மிளகா, இந்த காந்தாரி மிளகாம்பாங்க, இது சம்பா மிளகாம்பாங்க, காண மிளகாம்பாங்க இதுக்கு பேர். இது வந்து நேச்சராக மலையில் வந்து விளையக்கூடியது. இந்த மாதிரி மிளகா அதிக இருக்கிறதுலையே அதிகமான காட்டம், அதிகமான காரம். இதோட விலையும் கிலோ வந்து 850, 900 வரைக்கும் கொடுக்குறாங்க. கடையில் என்ன ரேட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியல. விவசாயிகள் வந்து இது விவசாயம் பயிரிட மாட்டாங்க, அதை தானாகவே முளைக்கும், மலைகளில் தான் முளைக்கும். இதோட ரேட்டு வந்து அவங்க பிடுங்கி அதை காயப்போட்டு பதப்படுத்தி கொடுக்கும்போது 900 வரைக்கும் கொடுக்குறாங்க. அதிகப்படியாக நம்ம இதை சாப்பிடும்போது இது நல்லா அதிகமாக நமக்கு பெனிஃபிட் இருக்குது, நல்ல ஆரோக்கியம் இருக்குங்கிறாங்க. இது நேச்சராக வரக்கூடிய மிளகாய். இந்த வீடியோ நான் போடுவதற்கு காரணம் வந்து பாருங்கவே, மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஆனால் சரி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது நாங்கள் மலையில் போய் வாங்கிட்டு வந்தோம். இதோட செடியை நான் வீடியோவாக போடுறேன். நன்றி நண்பர்களே.
ஐயோ, இப்ப வெட்ட போறாங்களாம், வந்துட்டாங்க.